வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சேன். வாக்கிங் போனது, தம்பியை குளிப்பாட்டினது, அவன் ரெடி பண்ணது, முதலாம் பயங்கர வலி, ரொம்ப முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு இன்றைக்கி. அப்படியே அரை மணி நேரம் அப்படியே தூங்கிட்டேன், உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். காலைல தோசை, கார சட்னி. கார சட்னி வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஏன் முது வலிக்குது? இந்த வாக்கிங் போகிறதாலே குதிக்கிறதாலேயா தெரில. கடந்த ஒரு ஒரு ரெண்டு மாதம் வலிச்சுனே இருக்குது. நேற்று மீன் வாங்கினேன் இல்லையா, மீன் வறுத்துட்டாங்க. தலையை எடுத்து வச்சுருந்தேன். அந்த தலையை வச்சு ஒரு மீன் குழம்பு பண்ணின்னு இருக்காங்க. நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு இருக்கே ஒரு நெத்திலி இருக்கும் பாருங்கள், நெத்திலி உள்ளே வச்சுருப்பேன். மருமகளும் மாமியாரும் சேர்ந்து பேரனை குளிக்க வச்சுட்டு இருக்காங்க பாத்ரூமில். முட்டை நான் சாப்பிட மாட்டேன் முட்டை. மருமக எங்கள் ஒய்ஃப் மட்டும்தான். ஆ ஆ ஆ சரி, ஓகே. ஸ்லோ கத்தியம் दोस्को कसो दोस्को तैर नि आउनु मलि दोस्को माई மல்லி தோஸ்கோ தயிர் தண்ணி. சரி, ஓ குழம்பு ஆனப்புறம் தான் நான் பேசுனது புரியுதா உங்களுக்கு? குழம்பு ஆனப்புறம் மீன் தலையை போட்டுருவாங்களாம். ரைட், ஓகே, இது ஆகட்டும். வேறு என்ன இருக்குது பார்க்கலாம். ஒன்றும் இருக்காது, மட்டும் பண்ண போகிறாங்க நினைக்கிறேன். புளி ஊற வச்சுருக்காங்க ரசத்துக்கு. என்ன இருக்குது எல்லாம் நேற்று இது வந்து என்னது, கருப்பு கவுனி கஞ்சி மருமகளுக்கு. என்னது காலை மசாலா வாங்கினேன் மதியானம் தொட்டுக்கிறதுக்கு. சரி இருக்கட்டும். நல்லா சூடாக மூணு வடை பத்து ரூபா. நேற்று நைட்டு சாப்பாடு நான் சாப்பிட்ருவேன். ரைட், ஓகே. நைட்டு சாப்பாடு இருக்குது, அதை தயிர் ஊற்றிட்டு மீன் குழம்பு தொட்டுப்பேன். இருந்தாலும் அவங்க முட்டை இருக்குது, மீன் தலையை சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு என்ன இருக்குது பார்க்கலாமா? நம்ம ஐட்டம் உள்ளே இருக்கும். சாய்ராமா முது வலிக்குதே. ஆ ஆ அந்த வரேன், கூப்பிட்றாங்க, இருங்க வரேன். ஸோ கொஞ்சம் நெத்தியில் வறுத்துக்கலான்ட்டு தலையும் வாலும் கட் பண்ணி போட்டுப்பேன். இங்கே சாப்பாடு மட்டும் ஆகிட்டுருக்கு, சாப்பாடு வடிச்சிட்ருக்காங்க. வேறு என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. குழந்தைக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்காங்க. மீன் குழம்பு, மீன் தலை குழம்பும் முட்டையும் அவங்களுக்கு. எனக்கு இது சூரிக்கு ஒரு முட்டை, அது மூணு முட்டை. எங்கள் மருமகளுக்கு ஒன்று, ஒய்ஃபுக்கு ஒன்று, சூரிக்கு ஒன்று. இது நம்மளுக்கு. நம்ம முட்டை சாப்பிட்டா வயிறு வலிக்கும் எனக்கு. ஸோ அவ்வளோதான். இதை நான் கிள்ளி போட்டு சுடுதண்ணி கழுவிட்டு வறுத்தா வேலை முடிஞ்சிடும். குழம்பு ஆயிடுச்சு.
நேற்று வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த தலை மட்டும் இருந்ததுல்ல, அது குழம்பு நேற்று செய்யலை.
இப்போது
சரி இன்னைக்கு செய்யணும்.
இது ஊருமா இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்கும்?
ஆ
திக்காயிட்டு இருக்க கொஞ்சம் குழம்பு.
அவ்வளோதாங்க. மீன்லாம் வேகிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகும். இந்த பாருங்க,
ஏற்கனவே குழம்பு திக்காயிட்டு இருக்கு.
அவ்வளோதான். நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும் பாருங்க.
யார் சாப்பிட்றது இது மண்டையை?
ம்
நீ தான் சாப்பிடணும். நான் குழம்பு சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன். சோறு சுடுதண்ணில் போட்டு
சுட்டுக்க போகிறீங்க கடாயில்.
கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கோ. சூடாக கொஞ்சம் ஸ்பீடாக வச்சா கடாயில் கொதிக்கும். இது எப்படியோ ஆகுது. ஏன் மாடி குழம்பு எடுக்க போறியா? ஆ ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அப்பா என்ன தலை இவ்வளோ பெருசாக இருக்குது?
இதோ பாருங்க,
போடு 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 போடு. நல்லா இருக்குமா அது?
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட மாட்டீங்க எது இருந்தாலும்.
நீ சாப்பிடு. நான் சாப்பிட மாட்டேன். நீ சாப்பிட்டா போதும். நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்டா மாதிரி. இங்கே பாருங்கள், மண்டை மண்டையாக போட்டுங்க. நேற்று வாங்கி இந்த மீனில் வந்து தலை அப்படியே வச்சுக்கிறாங்க. ஷீலா மீன். சாப்பாடு ஆகிடுச்சு, குழம்பு ஆகிடுச்சு, ரசம் ஆகணுமா?
ஆமாங்க, முட்டை சேர்ப்போம்.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதில் போட்டு நீங்கள் சாதம் போட்டு சாப்பிடுங்க. ஆ இங்கே வைக்கிறேன்.
நீ சாப்பிடு, செம்மையாக இருக்குண்ணா. இவ்வளோ பெரிய மண்டை சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை
இருங்க, இப்படி இப்போ கொத்தாதீங்க, அது உடஞ்சி போடுங்க.
இந்த அப்படி கலை கொடு.
கலக்க முடியாதுங்க. மீன் உடஞ்சிடுச்சுன்னா முள் ஃபுல்லாக குழம்புல ஆகிடும்.
இது இது மீனாக தலையாயிடும்.
தலை இருந்தாலும்.
சரி, இப்போ தக்காளி இது ரசம் பண்ண முடியாது. இன்ஸ்டன்ட் ரசம்.
ஆமாங்க ஆமாங்க.
எங்கள் ஒய்ஃப் ரசம் நீங்கள் சாப்பிட்டது இல்லையா? வாங்க வீட்டுக்கு ஒன்று வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த குழம்பு இருக்கட்டுமா, எடுத்துருவாங்க.
சூப்பர். இருக்கட்டும், நான் தயிர் சாதத்தோட தொட்டுக்கிறேன்.
தயிர் சாதமா?
அது நேற்று நைட்டு சாப்பாடு இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு இது தொட்டு சாப்பிட்டா சூப்பராக.
ரசம் வச்சு சாப்பிடுங்க. தயிர் கூட மீன் குழம்புலாம் சாப்பிடாதீங்க.
சரி, நான் நெத்தியில் பண்ணிட்டு ஆயிடுச்சு அது. ஓகே, ஒரு பக்கம் ரசம் ஆகிட்டு இருக்கு. எங்கள் ஒய்ஃப் ரசமெல்லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. மிளகு ரசம் பண்ணுவாங்க, பூண்டு ரசம் பண்ணுவாங்க, தக்காளி ரசம் பண்ணுவாங்க. நான் பண்ணுறது இன்ஸ்டன்ட் ரசம். இது என்ன ரசம்? இது
இது பூண்டு நிறைய போட்டுங்க.
பூண்டு பூண்டு நிறைய போடுறாங்க, பூண்டு ரசம்.
பூண்டு மிளகெல்லாம் நிறைய போட்டு நெத்தி போச்சா?
ம் இது கொஞ்சோண்டு ஒரு பத்து பஞ்சு நெத்தி நம்மளுக்கு ஒருகிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒருத்தர், அதுதான் எனக்கு பிடிக்கும். இது சாப்பிட்றேன் நான். ஓகே, ஒரு அரை ஸ்பூன் அரை அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது அரை ஸ்பூனு ஜாஸ்தி இல்லை?
ஆ கரெக்டாக இருக்குங்க.
ம் சரி, ஸ்பூன் நம்ம ஸ்பூன் கொடு.
ஸ்பூன் வேணுங்களா?
எல்லார் வீட்லேயும் ஸ்பூன் இருக்கும், ஆனால் தேடுறப்ப கிடைக்காது.
ஏங்க இப்போ நான் தேடவே இல்லையே,
இப்போ கிடச்சிச்சு. நேற்று ஒரு ஸ்பூனாக கிடச்சிதா?
எல்லாம் தொலைக்க இருந்தது.
நம்மளுக்கு என்ன சார், பொதுவாக நான் சொல்கிறேன், எல்லார் வீட்லையும் இதே பிரச்சனை தான். என்ன சூடாகணும்னா சின்னது பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
வா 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 வா. அவ்வளோதாங்க. சிம்மு தான், சிம்மு தான் ஞாபகம் வச்சுங்க. அது உங்களுக்கு சொல்லணும் தெரியும், உங்களுக்கே தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே இருந்துச்சு உடனே சூப்பராக. இது வந்து மசாலா, மீன் மசாலா, அதை வந்து தூக்கி இதில் போட்டேன். அவ்வளோதான், ஆகட்டும். ஏய் ரசம் கொதிக்க போகுது, முட்டை கொடுத்து தாளிக்கணுமா? நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் போட்டேன். கலை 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 கொஞ்சம் கூட குடிச்சு பார்க்குறேன். சாப்பிட்ற மாதிரி ரசத்தை குடிச்சு பாருங்கள், சூப் மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். பூண்டு ரசம் எங்கள் வீட்டு பூண்டு ரசம் சாப்பிட்டு பாருங்க, உடம்பு லேசாகிடும். ஏன்
உடம்புல இருக்க காத்தெல்லாம் போயிடும்.
தே எல்லா காற்றும் போகாது, தேவையில்லாத காற்று போகும். அபான வாயு உபான வாயு ஒன்றுவாங்க. அப்பா செம்ம காட்டாக இருக்கு, காட்டாக இருக்கு.
காட்டா இருக்கா? மிளகு நிறைய போட்டேன், பூண்டு எல்லாமே போட்டிருக்கேன்.
மிளகு மிளகு பூண்டு ஜாஸ்தி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணியாச்சு. செம்ம ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துட்டு போயிட்டேன் நான் வெளியே. ஆ சூடாக இருக்கு.
சரி வச்சிருங்க.
ஃப்ரை பண்ணுறாங்க. மூணு முட்டை, மூணு பேருக்கும், சூரிக்கு, என் மருமகளுக்கு, என் ஒய்ஃபுக்கு. எனக்கு ஏன் முட்டை வைக்கல சொல்லு? எனக்கு முட்டை வயிறு வலிக்கும் இல்லையா? அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். மீன் தலை குழம்பு, முட்டை வறுவல், நெத்திலி ஃப்ரை. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இன்னைக்கு வெயில் சுரீர்னு அடிக்குது பாருங்க. கண்ணு கூத்தளவு வெயில். எங்கே மழை பெய்யுதோ.